ॐ गं गणपतये नमः। गणपतये नमः।
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Astro Srividya dot com அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் இப்போதைக்கு prasanam jothidam அப்படின்ற கோர்ஸ் பற்றினா போட்டிருக்கோம். அந்த கோர்சஸ் அப்படின்றது நமக்கு டியூஸ்டே வரைக்கும் தான் பார்த்தோன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டில் தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைன் அப்படின்ற ப்ரைஸ் கிடைக்கும். டியூஸ்டேக்கு அப்புறம் வெனஸ்டே பார்த்தோன்னா ப்ரைஸஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் யாருக்கெல்லாம் இந்த கோர்சஸ் அப்படின்றது வேணுமோ முடிஞ்ச வரைக்கும் டியூஸ்டேக்குள்ளே Enroll பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைன்குள்ளேயே கிடைக்கும்.
For more course details, link available in our description.
அனைவருக்கும் வணக்கம். நான் Srividya பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய பாவங்கள் என்ன, அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்போ திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்னா ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது யாருக்கெல்லாம் நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரத்தின் வாயிலாக ஒற்றைப்படை பாவங்களை ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று போன்ற ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்கிறதோ அந்த ஒற்றைப்படை பாவங்கள் தான் எப்பொழுதுமே திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக வைத்துக்கொள்ளும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பொழுதுமே இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு போன்ற இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகளை சார்ந்தே வாழக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கையாகவே ஜாதகருக்கு அமைந்து விடுகிறது. இதுல காதல் அப்படின்றத தாண்டி எதிர்பார்ப்புகள், கடமைகள் அப்படின்ற மாதிரியே போயிடும். ஆனால் அந்த ஏழாம் பாவம் அப்படின்றது ஒன்று, மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று போன்ற ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது எதிர்பார்ப்புகளை தாண்டி காதல் அப்படின்ற ஒரு நிலை அப்படின்றது அங்கே அதிகமாகவே இருக்கும். எதிர்பார்ப்புகள் சற்று கம்மியாகவே இருக்கும். புறம் சார்ந்த விஷயங்களை வைத்தே வந்து அதிகமாக பேசுறது, பழகுறது இது எல்லாமே சற்று குறைவாக இருக்கும். இதனால ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றக்கூடிய ஒரு பாவங்களாக இந்த ஒற்றைப்படை பாவங்களை சற்று அதிகமாக விளங்குகிறது. இதில் இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஏழாம் பாவம் அப்படின்றது நான்காம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்பொழுது எப்போவுமே இப்போ இந்த ஏழாம் பாவம் நாலு பத்தா இருக்குது அப்படின்னா எப்போவுமே பார்த்தோன்னா ஜாதகர் அவங்க வாழ்க்கை துணையிடம் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், வாழ்க்கையை நம்ம அடுத்து எப்படி கொண்டு போகலாம், ஃபினான்ஷியலி எவ்வளோ செக்யூர்டாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பணம் சார்ந்த தேவைகளையும் பணம் சார்ந்த விஷயங்களை தான், அது தேவை தான், ஒரு செக்யூர்டான லைஃப் வேணும் தான். ஆனால் அதை தான் ஒரு மெயினாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் ஒரு பெரிய ஆளாக இருக்கணும் சொந்தக்காரங்க முன்னாடி, நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம ஃபேமிலியை கூட்டு போயிடணும், பசங்களை எப்படி படிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பணம் சார்ந்த தேவைகளை முன்னிறுத்தியே பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதில் ஏழாம் பாவம் அப்படின்றது மூன்றாம் பாவம் தொடர்பு கொள்ளும்பொழுது பெருசாக இந்த கணக்கு போட்டு வாழ்கிறது இதெல்லாம் சற்று குறைவாக இருக்கும். நாலாம் பாவம்னா அந்த பிளான் பண்ணி கணக்கு போட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. மூன்றாம் பாவம்னு இருக்கும்பொழுது பார்த்தோன்னா கணக்கே இல்லாமல் இருக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு எப்படி ஒன்றா அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதில் இவங்க பெருசாக வந்து இந்த டிமாண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று குறைவாக இருக்கும். இதில் மிக முக்கியமாக ஏழாம் பாவம் அப்படின்றது இரண்டாவது தொடர்பு கொள்ளும்பொழுது ரொம்ப அதிகமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்ட் பண்ணுறது, சம்பாதிச்ச உடனே மொத்த பணத்தையும் இவங்க வச்சுக்கிறது, அவங்க வாழ்க்கை துணையே பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட கேட்டு தான் போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை உண்டாக்குது. அப்படியே கேட்டாலும் எதுக்கு நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க, இவ்வளோ போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணோடைய சம்பளம் மொத்தமே ஒரு ஆண் ஆண் கையில் வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கு செலவுக்கு பைசா கொடுக்குற மாதிரியான ஒரு நிலை தான் அந்த ஆண் அப்படின்றவங்க இருப்பாங்க. ஏன்னா ஏழாம் பாவம் அந்த ஆணுக்கு இரண்டாவது தொடர்பு கொள்ளும் பொழுது, ஒரு பெண்ணாக இருக்கும் பொழுது பார்த்தோன்னா எல்லா வீட்லேயும் பேசிக்கலாகவே ஒரு பெண் கையில் தான் ஃபினான்ஷியல் அப்படின்றது இருக்கும். ஆனால் இந்த ஏழாம் பாவம் இரண்டாவது தொடர்பு கொண்ட பெண்கள்னு பார்க்கும்பொழுது ரொம்ப ஓவராக வந்து வந்து எல்லாமே இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அதே மாதிரி அவங்க சம்பாதிக்கிற பைசாவே கேட்டாலும் இவ்வளோ பண்ணுங்க, இவ்வளோ இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி அந்த ஆணோடைய ஒரு சம்பளத்தை கூட ரொம்ப டிம் ரொம்ப டாமினன்ட் கேரக்டர் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல ஜாதகர் இருப்பார்கள் இரண்டாவது தொடர்பு கொள்ளும் பொழுது. இதனால அதிக போட்டி, பொறாமைகள், சண்டைகள், மனக்கசப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்கும். ஏழாம் பாவம் இரண்டாவது தொடர்பு கொள்ளும் பொழுது. நான்கு பத்து தொடர்பு கொள்ளும் பொழுது போட்டி பொறாமைகள் இருக்காது. அங்கே பொருளாதார முன்னேற்றத்துக்காகவே பார்த்தோன்னா அதிகமான ஒரு இலக்கை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. இதனால் அவங்க காதல், சந்தோஷம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று குறைவாகி குறைவாகிவிடும். இதில் இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் ஒரு ஈர்ப்பு அப்படின்றது இயல்பாகவே ஜாதகருக்கு இருக்கும். அதில் இந்த ஏழாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஈர்ப்பு அப்படின்றது ஜாதகருக்கு சுத்தமாக இருக்கவே இருக்காது. அவங்க வாழ்க்கை துணை மீதான ஈர்ப்புகள் அப்படின்றது இருக்காது. இதில் ஐந்தாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது காதல் அப்படின்றது அதிகமாக இருக்கும். இதில் ஐந்து பதினொன்றும் சமசப்தம பாவங்களாக தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகரும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை துணையை காதலிப்பாங்க, அவங்க வாழ்க்கை துணையும் ஜாதகரை காதலிப்பாங்க. பேசிக்கலாகவே திருமணம் பண்ணிட்டாலே எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுவாங்க. ஆனால் எதிர்பார்க்காத அன்பு, எதிர்பார்க்காத காதல், பொருளாதாரம் சார்ந்த வகையில் டிபெண்ட் பண்ணி இருக்காமல், ஏன்னா அவங்க எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி தான் நீ இருக்கணும், இந்த மாதிரி தான் நடக்கணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய கட்டளைகள் எல்லாமே போடாமல் அவங்க எப்படி இருக்காங்களோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு பர்சனாக இருப்பாங்க. அவங்களுக்கு என் எப்படி இருக்க பிடிச்சிருக்கோ அதை தான் அவங்க விரும்புவாங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு, எனக்கு பிடிச்ச மாதிரி மாறணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்கள அவங்களாவே விரும்பக்கூடிய ஒரு லைஃப் அப்படின்றது எங்கே இருக்கும்னா, இந்த ஏழாம் பாவம் ஐந்து பதினொன்று தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் சற்று அதிகமாகவே இருக்கும். இதில் மொத்த ஒற்றைப்படை பாவங்கள் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று, மிக முக்கியமாக மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளும் பொழுது அதிகமாக விட்டு கொடுத்து செல்லக்கூடிய குணங்கள் இருக்கும். ஏழாம் பாவம் நான்காம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த இடத்துல விட்டு கொடுத்து செல்கின்ற குணங்கள் அப்படின்றது கம்மியாகவே இருக்கும். அவங்க மேலே தப்பு இருந்தாலும் அவங்க வாழ்க்கை துணை தான் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. இங்கே மூன்றாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது சரிப்போ யார் தப்பு பண்ணாலும் நம்மளே மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஈஸியாக விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. மனசுல இந்த பழி வாங்கும் குணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்காது. ஆனால் இந்த ஏழாம் பாவம் இரண்டு நான்கு ஆறு பத்து போன்ற இரட்டைப்படை பாவங்களில் எந்த பாவம் தொடர்பு கொண்டாலும் எளிதில் அவங்களுடைய வாழ்க்கை துணையை பழி வாங்கிடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஏழாம் பாவம் அப்படின்றது இரண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும்பொழுது அவங்க வாழ்க்கை துணை ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் ஸ்டார்டிங்கில் பண்ணியிருந்தாலும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு குத்தி காமிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க இரண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது. ஏன்னா இரண்டாம் பாவம் பேச்சு தன் பேச்சுக்களை குறிப்பதால் அந்த பேச்சு அப்படின்றது இப்போ ஏழாம் பாவம் இரண்டாம் பாவம் தொடர்பு கொண்டு இருக்கிறதால அது அவங்க எப்போவுமே அவங்க வாழ்க்கை துணையை வந்து ஒரு பேச்ச திட்டிக்கிட்டே இருக்கிறது, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி ஆனால் ஒரு நிலையில இருப்பாங்க. நெக்ஸ்ட் ஏழாம் பாவம் நான்காம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது பார்த்தோன்னா இவர்களுக்கு ஒரு பிளான், ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாக பிளான் அப்படின்றது இருக்கும். அந்த பிளானுக்காகவே பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. அதனால் அவங்க வாழ்க்கை துணையை இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ண அப்படின்ற மாதிரி ஒரு பொருளாதாரம் சார்ந்த வகையில் கொஞ்சம் ஓட்டிக்கு பாருங்க, வேறு கம்பெனியில் வேலைக்கு போங்க அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைசபிள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பொருளாதாரம் ரீதியாக தான் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இருக்குமே தவிர ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், காதல் வயம் சார்ந்த காதல் மொழி பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைவாக இருக்கும். இதனால ஒரு விரக்தி அப்படின்றது அதிகமாக இருக்கும். இந்த நான்காம் பாவம் தொடர்பு கொண்டாலே விரக்தி அப்படின்றது ஏன் சம்பாதி ஒரு மெக்கானிக்கல் லைஃப் அப்படின்ற மாதிரி போயிடும். ஏன் சம்பாதிக்கிறோம், ஏன் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பாதிக்கணும், காலைல எழுந்துக்கணும், சம்பாதிக்கணும், போகணும் வரணும், போகணும் வரணும், மாதம் ஆனால் சம்பளம் இருக்கும், இஎம்ஐ கட்டணும், அப்புறம் சில கடமைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ண லைஃப் அப்படின்ற மாதிரியே அவங்க கல்யாணம் ஆன புதுசில் பத்து வருஷத்துக்குள்ளே நம்ம இதெல்லாம் பண்ணணும் செய்யணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அந்த பத்து வருஷமும் ஒரே மாதிரி போயிட்டே இருக்கும். அதுதான் இந்த ஏழாம் பாவம் நான்காம் பாவம் தொடர்பு கொண்டது. ஒரு புதுமைகள், நல்ல புதிய விஷயங்கள், அந்த வாழ்க்கை வேற மாதிரி போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இதனால ஒரு வெறுப்பு அப்படின்றது அதிகமாகவே இருக்கும், ஒரு விரக்தி அப்படின்றது அதிகமாக இருக்கும். இது பெரிய லெவலுக்கு போகுமான்னு பார்த்தோம்னா எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும்பொழுது பெரிய லெவலுக்கு போய் ரொம்ப சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் போய் பிரிஞ்சு வாழ்றக்கூடிய ஒரு நிலைகள்லாம் போயிடும். நாலு எட்டு பன்னெண்டுலாம் தொடர்பு கொள்ளும்பொழுது. வெறும் நாலாம் பாவம் தொடர்பு கொள்ளும்பொழுது எவ்வளோ விரக்தி இருந்தாலும் பரவாயில்ல போ, நமக்குன்னு ஃபேமிலி ஆயிடுச்சு, குடும்பம் ஆயிடுச்சு, ஒரு இஎம்ஐலாம் கட்ட வேண்டிய ஒரு ஸ்டேஜ் வந்துச்சு, ஃபேமிலியை செக்யூர்டாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு ஃபேமிலி செக்யூரிட்டி நம்ம தான் நம்ம ஃபேமிலி செக்யூர்டாக வச்சுக்கணும் அப்படின்றத கண்ணும் கருத்துமாக இருந்து பார்ப்பாங்க. இதில் இந்த இரட்டைப்படை பாவங்களுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா குடும்ப சுமை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது தொடர்பு கொள்ளும் பொழுது ஒற்றைப்படை பாவங்களுக்கும் பார்த்தோன்னா பேசிக்கலாக குடும்ப சுமை இருந்தாலும் அவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஜா வாழ்க்கை துணை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சந்தோஷமாக இருப்பது, இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை விட்டு கொடுத்து போவது, பழி வாங்கும் குணம் இல்லாமல் இருப்பது போன்ற நிலையில் இருப்பதால் அவங்க ஈஸியாக அவங்க வாழ்க்கை துணை கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. இதில் ஆறு பன்னெண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம். ஏன்னா ஆறாம் பாவம் பார்த்தீங்கன்னா வெற்றியை குறிக்கும், பன்னெண்டாம் பாவம் தோல்வியை குறிக்கும். இந்த ஏழாம் பாவம் தனக்கு எதிரான அந்த ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகர் அவங்களுடைய வாழ்க்கை துணையை வாழ்க்கை துணை கடைசி வரைக்கும் லைஃப்பில் வரக்கூடிய நபர்களை அவங்கள விட ஒன்று தாழ்வாக நினைப்பாங்க. தாழ்வாக நினைக்கக்கூடிய இல்லை பெரிய ஆளாக இருந்தாங்கன்னா ரொம்ப திறமைகள் இருந்துச்சுன்னா அதை மட்டம் தட்டி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. நீ பெரிய ஆள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி. இதுவே ஏழாம் பாவம் அப்படின்றது ஐந்து பதினொன்று தொடர்பு கொள்ளும்பொழுது இந்த மாதிரியான எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு திறமையே இல்லைன்னா கூட பார்த்தோன்னா அவங்க எப்பவுமே புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறது, வர்ணிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி. இது வர்ணிப்பு அப்படின்றது ஒரு ஆண் பெண்ணை வர்ணிப்பு செய்வதை விட ஒரு பெண் பார்த்தோன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஃபினான்ஷியல் ரீதியாக பெரிய திறமசாலியாகவே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே நீங்கள் நல்லா எல்லாம் கரெக்டாக பண்ணுறீங்க செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதிலும் இந்த பதினோராம் பாவம் ஏழாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்க வாழ்க்கை துணையே ஒரு சில விஷயங்களை தப்பு பண்ணியிருந்தாலும் இன்னொரு நபர்கள் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாலும் ஜாதகருக்கே சப்போர்ட் பண்ணி பேசி அவங்க வாழ்க்கை துணையை திட்டினாலும் மற்றவங்க கிட்ட ஒரு துளி கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது என்னதான் பண்ணாலும் யாரும் அவங்களை திட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழலை கொடுக்கும். இதனால இந்த ஒற்றைப்படை பாவங்கள் தான் திருமண வாழ்க்கை ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக மாற்றக்கூடிய பாவங்களாக விளங்குகிறது. அதில் மிக முக்கியமாக இந்த ஐந்து மற்றும் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு நல்ல மனமகிழ்ச்சி, சந்தோஷம், காதல், ஈர்ப்பு இந்த மாதிரி எல்லாமே அந்த காலத்தின் கடைசி வரைக்கும் அவங்களுடைய அழகு சாராமல், அழகு, காசு, பணம் இது எல்லாமே இல்லாமல் அந்த மனம் சார்ந்த வகையில் ஒரு சந்தோஷமாக வாழ்ந்து தி திருமண வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கக்கூடிய தம்பதிகளாகவே பார்த்தோன்னா இந்த ஏழாம் பாவம் ஐந்து பதினொன்று தொடர்பு கொண்ட நபர்கள் இருப்பார்கள். இதனால பிற பாவங்களை தொடர்பு கொள்வதை காட்டிலும் ஒற்றைப்படை பாவங்களில் இந்த ஏழாம் பாவம் ஐந்து பதினொன்று தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் சிறப்பான திருமண வாழ்க்கையாகவே ஜாதகருக்கு அமைகிறது, அமையும்.